இந்த அளவுக்கு நான் ஓட்டிங் லிஸ்ட் மாறும் அப்படிங்கறது சுத்தமா நான் எதிர்பார்க்கல. பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங், என்னடா இது ஓட்டிங் லிஸ்ட் என்னடா இந்த லெவலுக்கு போயிருச்சு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. அண்ட் போன வாரமெல்லாம் பாத்தீங்கன்னா வந்துட்டு டாப்ல இருந்தவங்க இப்ப பாட்டத்துல இருக்காங்க, என்ன கதனே தெரியல, என்ன எதை வச்சுட்டு அப்படி வந்துட்டு மக்கள் மாறுறாங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. அண்ட் போக போக பாத்தீங்கன்னா அந்த ஓட்டிங் லிஸ்ட் வந்துட்டு இன்னும் இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் போகுது. இன்னும் ஒரே நாள் தான் இருக்குது, நாளைக்கு மட்டும்தான் அந்த இதுல வந்துட்டு ஓட்டிங் லிஸ்ட் எப்படி மாறப்போகுது, அந்த இதுல யாரை தூக்க போறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கும் தெரிஞ்சிடும், நாளைக்கும் கண்டிப்பா தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு நாள்ல வந்துட்டு சேஞ்ச் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் கம்மி தான். இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கான ஓட்டிங் லிஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கும்போது ரொம்ப எனக்கு தெரிஞ்சு மக்களும் கொஞ்சம் நல்ல ஒரு இவனுக்கெல்லாம் போடானடா இவன் என்னடா பண்றான் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு எல்லாம் வந்துட்டு முடிவு பண்ணிட்டானுங்க. அந்த மாதிரி கரெக்டான ஓட்டிங் லிஸ்ட் தான் இந்த வாரம் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு 10 வாரத்துல எனக்கு வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஒரு இந்த ஒரு ஓட்டிங் லிஸ்ட் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இப்ப பாத்தீங்கன்னா யாரு டாப்ல இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா Deepak வந்துட்டு டாப்ல இருக்காப்ல. டாப்ல இருக்கும்போது வந்துட்டு 87,000 ஓட்டு வாங்கிட்டு டாப்ல இருக்காப்ல. ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த வாரத்திலேயே ஸ்டார்டிங் Jackqulin வந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்துட்டு இப்ப பாத்தீங்கன்னா அவங்க 5வது இடத்துக்கு போயிட்டாங்க. எப்படின்னா அவங்க வந்துட்டு ஒண்ணுமே பண்ணல. ஏன்னா நிறைய சண்டைக்கு காரணமே வந்து இந்த வாரம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாக்லினா தான் இருந்துச்சு. தேவையில்லாம வந்துட்டு சண்டை போடுறதா இருந்தாலும் சரி, மக்களுக்கு வந்து என்னடா இந்த பொண்ணு இப்படி இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு கொடுத்துட்டானுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரயன் வந்துட்டு 80,000 point, one of the best. இந்த வாரம் வந்துட்டு பெஸ்ட் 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 பீஸ்ட் ஓகேங்களா. அந்த அளவுக்கு வந்துட்டு வெறித்தனமா வந்துட்டு கேம் விளையாண்டப்பல எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு TTF வந்துட்டு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன். TTF winner வந்துட்டு ரயன் தான். அது வந்துட்டு ரயனுக்கு ரொம்ப டிசர்வ் ஆனது ஓகேங்களா. கண்டிப்பா வந்துட்டு டிசர்வ் ஆனது TTF ரயனுக்கு மட்டும்தான். ஏன்னா வேற வேற எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு ரயன் மட்டும்தான் வந்துட்டு சூப்பரா ஒரு பிளே பண்ணது. எல்லாமே அவருக்கு போனது வந்துட்டு எனக்கு எந்த ஒரு எப்படி சொல்றது எந்த ஒரு நெகட்டிவுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு போனது வந்துட்டு பாசிட்டிவ் தான். இருந்தாலும் அவர் வந்துட்டு ஃபைனலிஸ்டுக்கு வந்துட்டு லாக்கியான்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த வாரத்தெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு லாக்கி இல்ல. அண்ட் இந்த வாரம் வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு டிடிஎஃப்க்கு, ஏன்னா TTF பொறுத்த வரைக்கும் நம்ம எஃபெக்ட் போட்டா மட்டும்தான் அங்க வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு அவர் எஃபெக்ட் போட்டிருக்காரு, அந்த அதனால வந்துட்டு கிடைக்குது. இருந்தாலும் மக்கள் சப்போர்ட்னு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்துட்டு மக்கள் சப்போர்ட் இருக்குது. இருந்தாலும் ஃபைனலுக்கு போகும்போது வந்துட்டு அது கண்டிப்பாக சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ராணவ் வந்துட்டு கிட்டத்தட்ட 80,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. எப்பாடே தலைவர் வந்துட்டு கேம் எல்லாம் வந்துட்டு சூப்பரா எல்லாமே வந்துட்டு பக்காவா வந்துட்டு அந்த ஒரு கையை வச்சுக்கிட்டு நல்லா விளையாண்டுட்டு இருந்தாப்ல. அதுலயும் நிறைய ஒரு இப்ப நம்ம சோசியல் மீடியா எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்ப என்னடா கை உடஞ்சிருக்கா இல்ல, ஏன்னா கையை வச்சு சாக்ஸ் மாட்டுறாப்ல, பனின்னு போடுறாப்ல, அது இதுன்னு எக்ஸசைஸ் பண்றாப்ல, டான்ஸ் ஆடுறாப்ல, அந்த ஒரு அந்த இதே போடாம ஓகேங்களா, அந்த கிட்டே போடாம அந்த அளவுக்கு வந்து வெறித்தனமா ஆடிட்டு இருக்காப்ல. இதை நினைக்கும் போது என்னடா இவன் எப்படி பண்றான், நம்மளுக்கே ஒரு சந்தேகம் வரும். கண்டிப்பா வந்துட்டு சந்தேகம் வராமலாம் இருக்காது. என்னடா அவன் என்னடா கை உடஞ்சிச்சா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு மக்களுக்கு வந்து நிறைய டவுட் வரும். கண்டிப்பா எனக்கே வந்துச்சு அந்த வீடியோ பார்க்கும்போதெல்லாம் கண்டிப்பா வந்துட்டு எனக்கே வந்துச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா விஷால் தாண்டா என்ன தாண்டா பண்ணீங்க, இல்ல விஷாலுக்கு என்னதான் அவன் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் வாரம்லாம் வந்து டாப்ல இருந்தாப்ல, கிட்டத்தட்ட டாப்ல. இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே லோவாய் லோவாய் லாஸ்ட்ல இருந்தாப்ல ஒரு 3 வாரம். இப்ப வந்து 4th பிளேஸ்ல வந்துட்டாங்க. இருந்தாலும் ஜாக்லினுக்கு மேல இருக்காங்கன்னா இந்த வாரம் வந்துட்டு ஓரளவுக்கு வந்து டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் சூப்பரா பண்ணாரு. எல்லாமே வந்துட்டு வெறித்தனமா பண்ணி லாஸ்ட்ல பாயிண்டையும் புடுங்கி விட்டாங்க. இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஒரு டாஸ்க் நடக்கும்போது மூணாம் ப்ரோமோ பார்த்திருந்தோம்ல, பேரல் டாஸ்க் அது நடந்துகிட்டு இருக்கு. அந்த டாஸ்க்ல பாத்தீங்கன்னா அந்த டாஸ்க் நடக்கும் போதெல்லாம் வந்துட்டு 0 பாயிண்ட், அவருக்கு பாயிண்ட் ஏறுமா என்னங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம நாளைக்கு வந்துட்டு இன்னும் ஒரு ஸ்டார்ட் ஆகும், ஓகேங்களா. இன்னும் வந்து கேம் எல்லாம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும். அண்ட் அவர் வந்துட்டு 70,000 ஓட்டு வாங்கியிருக்காப்ல. அண்ட் Jackqulin பாத்தீங்கன்னா 70,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் எவ்வளவு டிஃப்ரெண்ட் ஆகுதுன்னா 700 800 அந்த ஒரு பாயிண்ட் வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஆகுது. அந்த ஜாக்லினுக்கும் விஷாலுக்கும் பாத்தீங்கன்னா ஒரே ஓட்டிங் லிஸ்ட் தான் இருக்குது. இருந்தாலும் ஜாக்லின் வந்துட்டு எனக்கு இந்த வாரத்துல அந்த ஒரு சண்டைக்கு நிறைய காரணம், அவங்களால சண்டை நடந்தது, அந்த ஒரு இதை வச்சு பார்க்கும்போது அதனாலதான் உங்களுக்கு மக்கள் ஓட்டு வந்துட்டு கம்மியா ஆகுது அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Pavithra வந்துட்டு 6வது பிளேஸ்ல இருக்காங்க. கிட்டத்தட்ட 66,000 ஓட்டு வாங்கிட்டு 6வது பிளேஸ்ல இருக்காங்க. அண்ட் அவங்களும் பாத்தீங்கன்னா வந்துட்டு நல்ல ஒரு எஃபெக்ட் போட்டாங்க. இன்னும் எஃபெக்ட் போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் ஓட்டிங் லிஸ்ட் அதிகமா ஆயிருக்கும். மேபி வந்துட்டு எஃபெக்ட் இன்னும் போடல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த ஏஞ்சல் டாஸ்க்ல அந்த மாதிரி டாஸ்க்ல போட்ட எஃபெக்ட், அப்புறம் வந்துட்டு அந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க்ல போட்ட எஃபெக்ட், அந்த எஃபெக்ட் எல்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் வெறித்தனமா இருந்திருக்கும். அண்ட் அந்த மாதிரி எஃபெக்ட் போடல, இருந்தாலும் போட்டிருக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அருணும் கிட்டத்தட்ட 66,000 ஓட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு டிஃப்ரெண்ட் பாயிண்ட் வந்துட்டு எவ்வளவு ஓட்டிங்னா 600 500 அந்த மாதிரி ஓட்டிங் டிஃப்ரெண்ட் தான் இருக்குது. அவங்க வந்துட்டு அருண் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட லாஸ்ட் 2, ஓகேங்களா, லாஸ்ட் இடத்துல இருக்காரு. எப்படி சொல்றது, 7வது இடத்துல வந்துட்டு இருக்காரு. இருக்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வந்துட்டு Double Eviction இருக்கிறதுக்கு கன்ஃபார்மா வாய்ப்புகள் இருக்கு. லாஸ்ட் இடத்துல வந்துட்டு Manjari அண்ட் 62,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதுல பார்க்கும்போது என்னடான்னு பாத்தீங்கன்னா Manjari அருணும் வந்துட்டு இந்த வாரம் காலி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம்னு நான் இந்த வீடியோல சொல்றேன். இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட TTF ஒரு ஆள், ஓகேங்களா, ஃபைனலிஸ்ட். அதுக்கப்புறம் ஃபைனலிஸ்ட்ல போறது 4 பேர், கிட்டத்தட்ட 5 பேர் போயிருச்சு, ஓகேங்களா, 10 பேர்ல. அதுல வந்துட்டு பணப்பெட்டி ஒரு ஆள் எடுத்துருவாங்க. மிச்சம் 5 பேர்ல பணப்பெட்டி ஒரு ஆள் எடுத்துட்டு வெளியில போயிருவாங்க. அண்ட் 14வது வாரத்துல ஒரு mid week eviction and weekly eviction ஒண்ணு வரும், ஓகேங்களா. இன்னும் 2 பேர் இருக்காங்க. இந்த வாரம் 2 பேரை எடுத்தாதான் அடுத்த வாரம் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணி நம்மளால கொண்டு போக முடியும் அப்படிங்கறத வந்துட்டு கன்ஃபார்மா வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு தெரிஞ்சு போச்சு. இந்த வாரம் வந்துட்டு Double Eviction இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் வந்துட்டு அதுல யாரு இருக்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அருண் அண்ட் Manjari 2 பேருமே வந்துட்டு தட்டி தூக்கிடுவாங்க கண்டிப்பா. இதுல வந்து தெரிஞ்சு போச்சு. ஓட்டிங் லிஸ்ட் பார்க்கும்போதே நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அந்த ஓட்டிங் லிஸ்ட்டை விட உள்ள பிளே பண்ண விதம் இருக்குல்ல, அது வந்துட்டு கொஞ்சம் லோவா தான் இருந்துச்சு. அருணுக்கும் சரி மஞ்சரிக்கும் சரி, நம்ம விளையாண்டு போலாண்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் லோவா தான் இருந்துச்சு. Manjari வந்துட்டு விளையாண்டாங்க. இருந்தாலும் அவங்கள்ட்ட எப்படி சொல்றது, அவங்க ஒரு நிறைய இது வந்து பேசுறது, அவங்க வந்துட்டு கேமை தாண்டி வேற எது மாதிரி வந்துட்டு பேசிட்டு இருக்குது. அதனால மேபி வந்துட்டு அவங்களுக்கு ஓட்டிங் வந்துட்டு ரொம்ப அடி வாங்கிருச்சு. அதனால மேபி வந்து இந்த வாரம் வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு Double Eviction இருக்கும். கண்டிப்பா அவங்க 2 பேருமே வெளியே போறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. அண்ட் இந்த இதுல இந்த ஒரு 8 பேர்ல நீங்க யாரு வெளியில போகணும்னு நினைக்கிறீங்க, யாரு டாப் வின்னர் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. டாப் வின்னர்ல சௌந்தர்யாவும் முத்துக்குமாரும் சேர்த்துக்கலாம். என்னடா எங்க தலைவனை காணா, எங்க தலைவியை காணா அப்படிங்கிற மாதிரி வந்து கத்தாதீங்க, சேர்த்துக்கலாம். கமெண்ட் பண்ணுங்க.